தேங்காய் வாங்கிட்டு தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு அந்த சிரட்டைன்ற கொட்டாங்குச்சியை வந்து நம்ம தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம கொஞ்சம் கூட கைவலி இல்லாமல் ஒரு கூட பாத்திரமாக இருந்தாலும் அசால்ட்டாக தேய்ச்சி முடிக்கலாம். அது எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால், நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. நான் காய்கறி வாங்கிட்டு வந்தேன். இப்போ காய்கறி எல்லாம் ரொம்ப விலையாக விற்கிது. அதனால் வாங்கிட்டு வர காய்களை நம்ம எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கேரட் வாங்கிட்டு வரும்போது அந்த கேரட்டோட முனையை கட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அடியிலையும் கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு கேரட்டை மேலே தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு நீங்கள் எடுத்து வைக்கும்போது கேரட் வந்து கொஞ்சம் நாளைக்கு நல்லாவே இருக்கும். எல்லாத்தையும் முதல்ல கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தோல் சீவிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி விடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ நாளானாலும் கேரட் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா உள்ளே சின்னதாக ஒரு அடிபட்டு இருந்தாலும் உள்ளே அப்படியே கெட்டு போயிட்டே வந்துடும் இந்த கேரட் மட்டும். கேரட் எப்படி வாங்கணும் அப்படின்னா அதில் எந்த ஒரு வெட்டும் இல்லாமல் வாங்கணும். அப்போ தான் வந்து கேரட் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கேரட்டை தோல் சீவும்போது அதனுடைய டஸ்ட்டெல்லாம் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆயில் கவர், காலியான ஆயில் கவரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது தரை எதுவுமே அழுக்காகாமல் அப்படியே அந்த டஸ்ட் எல்லாத்தையும் அதில் போட்டு எடுத்து நம்ம குப்பையில் போட்டுடலாம். அந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு டைல்ஸ் எதுவுமே வந்து வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேரட்டை நம்ம தோல் சீவிட்டு எடுத்து வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வாடாமல் வதங்காமல் இருக்கும். அப்படியே வதங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுட்டு நம்ம எடுத்து அரிஞ்சிக்கலாம். கேரட்டு மேலே சீவின தோல் எல்லாத்தையும் நம்ம செடிகளுக்கு போட்டால் நல்ல உரமாகவும் மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. அதே போல் நம்ம வாங்கிட்டு வர வெண்டைக்காவை தலையையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு ஒரு டைட்டான கவரில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் அந்த வெண்டைக்காய் வந்து முத்தாமல் அப்படியே இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்தவொடனே அப்படியே எடுத்து நம்ம கவரில் போட்டு வச்சோம்னா வெண்டைக்காய் வந்து ஒரு வாரம் கழிச்சு எடுத்து பார்க்கும்போது வெண்டைக்காய் முத்தி போயிருக்கும். அதனால் நம்மளுக்கு அதை யூஸ் பண்ணவே முடியாது. அதனால் இந்த மாதிரி இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி நம்ம வாங்கிட்டு வரும்போது அந்த வெங்காயம் தக்காளி நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த ட்ரேயில் ஒரு நியூஸ் பேப்பர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் ரைஸ் வாங்கக்கூடிய அந்த பேக் இருக்கும், அதை கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அடியில் எந்த வித தும்பு தூசு எதுவுமே கீழே விழாது. இதெல்லாம் தான் எங்களுக்கு தெரியுமே, இது என்ன பெருசாக சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் செஞ்ச இந்த தப்பை நீங்கள் யாரும் செய்யாதீங்க. முக்கியமாக பூண்டு வாங்கும்போது நம்ம வந்து ஈரப்பூண்டாக வாங்கக்கூடாது. ஈரப்பூண்டாக வாங்கினோம்னா அதில் வந்து நம்மளுக்கு மணி தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு 1 கிலோ பூண்டு வாங்குறோம்னா அது நல்லா காஞ்ச பிறகு அரை கிலோ பூண்டாக தான் நிற்கும். அதனால பார்த்து வாங்குங்க. ஈரப்பூண்டாக வாங்கிட்டோம்னா உடனேவே இதை மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சிடணும். பிரித்து எடுத்து காய வச்சிடணும். முக்கியமாக வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லே காய வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம ஈரப்பூண்டாக வாங்கிட்டு வந்தோம்னா நமக்கு தான் வந்து மணி வந்து வேஸ்ட்டாக போகும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பூண்டு உரிக்க வருதுன்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் பூண்டை கொட்டின ஒரு 5 நிமிஷத்தில் இவ்வளோ பூண்டு நான் உரிச்சிட்டேன். பூண்டு வாங்கிட்டு வந்த உடனேவே இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு பல்லும் தனித்தனியாக பிரித்து போட்டுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பூண்டு வந்து ரொம்ப நாளைக்கு காஞ்சி நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பூண்டு உரிச்சிட்டேன்னு. இந்த மாதிரி பூண்டை உரித்து வைக்கும்போதும் ஒரு நல்லதுக்கு தான். இந்த மாதிரி உரித்து வச்ச பூண்டை வந்து ஒரு டப்பா இல்லைன்னா இந்த மாதிரி கண்ணாடி கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இல்லைனா வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு நல்லாயிருக்கும். உள்ளே வச்சிங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் ஆனாலும் பூண்டு வந்து கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்லாம் வாங்கணுன்னா கடையில் ரொம்ப விலையாக இருக்கும். அதுக்கு நம்ம காலியான கிச்சன் பாட்டிலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அழகாகவும் இருக்கும் நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்குறதுக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி தக்காளி எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணும்போது அந்த ட்ரேயில் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தாம்பூல பை இருந்துச்சுன்னா, இது வந்து குட்டியாக இருக்கிற தாம்பூல பை, இந்த தாம்பூல பையை நம்ம டபுளாக கிழிச்சிட்டும் போடலாம். இல்லைன்னா இதை அப்படியே கூட நம்ம போட்டு யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு டபுள் லேயர் மாதிரி கிடைக்கும். இதை மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு தக்காளியை நல்லா கவுத்து வைங்க. அது மேலே இந்த மாதிரி கவுத்து வைக்கிறது எதுக்குன்னா அந்த காம்பு பகுதியில் ஈரத்தன்மை வந்து இருந்துகிட்டே இருக்கும். வெளியில் இருக்கிற அந்த சூடான காற்று படும்போது தக்காளி வந்து சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா அழகாக கவுத்து கவுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியிலேருந்தே தக்காளியை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாட்டு தக்காளி ஆகட்டும், பெங்களூர் தக்காளி ஆகட்டும், எந்த தக்காளியாக இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நாமளும் வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது அது சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் தேங்காய் வாங்கிட்டு வந்து உரிக்கக்கூடிய இந்த தேங்காய் நார் இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம தூக்கி போடாமல் இதையும் நம்ம ஒரு ரீயூஸ் ஐடியாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் நார் தனித்தனியாக பிரித்து எடுத்துடுங்க. பிரித்து எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சுருட்டி வச்ச மாதிரி இப்போ நான் காமிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு அதை வந்து ஒரு டேக் போட்டு கட்டிட்டாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு நூல் போட்டு கட்டிக்கிட்டிங்கனாலும் சரி, இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் ஆகும். அதாவது நம்ம சூடான பாத்திரங்களை எடுத்து டேபிள் மேலே வைப்போம், இல்லைன்னா மேடை மேலே வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அந்த வைக்கக்கூடிய இடத்துல இருக்க ஏதாவது பொருள் இருந்தாலும் அது டேமேஜ் ஆகும். இல்லைன்னா டைனிங் டேபிள் மேலே வைக்கும்போது அந்த மைக்கா வந்து வீணாக போயிடும். அதனால் இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூடான பால் பாத்திரம், இட்லி பாத்திரம் இதெல்லாம் நம்ம டைரெக்டாக எடுத்துன்னு போய் டேபிள் மேலே வைக்கிறத விட இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு எப்படி சாமான்களை கழுவலாம் அப்படின்றதையே பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சிங்கில் இருக்கக்கூடிய தீஞ்சு போன பாத்திரங்கள், அடிப்பிடிச்ச பாத்திரம் எல்லாத்தையுமே நம்ம இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு தான் நம்ம கழுவ போகிறோம். இது கழுவுறதுனால நம்மளுக்கு ரொம்ப கைவலி இருக்கும் சாதாரண இரும்பு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சோம்னா. ஆனால் இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு நம்ம தேய்க்கிறதுனால எந்த ஒரு கைவலியும் இல்லாமல், கைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு நம்ம இந்த அடிப்பிடிச்ச பாத்திரங்களை தேய்ச்சி எடுத்துடலாம். அது எப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சிங்கில் இருக்கக்கூடிய கறி வறுத்தது, டீ போட்டு அது காஞ்சி போயிருக்கிறது, அப்புறம் அடிப்பிடிச்ச பால் பாத்திரம் எல்லாமே நம்ம இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு தான் நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். இது கறி வறுத்த அடிப்பிடிச்சிருக்கக்கூடிய இந்த வாணலியில் இருக்கக்கூடிய அந்த பத்தை வந்து தேங்காய் சிரட்டையை வச்சு ஈஸியாக தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக டீ போட்ட பாத்திரத்தையே நம்ம அழகாக தேய்ச்சி எடுக்கலாம். இதுக்காக நம்ம ஸ்பூன் வச்சு தேய்ப்போம், இல்லைன்னா ஸ்க்ரப்பர், இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ப்போம். அப்படி தேய்க்கும் போது அதுக்கு அடியில் ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் விழும் அந்த பாத்திரத்தில். அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இந்த தேங்காவை வச்சு தேய்க்கும் போது, தேங்காய் சிரட்டையை வச்சு தேய்க்கும் போது ஏற்படாது. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பால் அடி பிடிச்ச பாத்திரம், டீ அடி பிடிச்ச பாத்திரங்கள்லாம் நம்ம கரண்டி வச்சோ இல்லை ஒரு நைஃப் வச்சோ தேய்ச்சி எடுப்போம். அப்படி இல்லைன்னா இரும்பு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போது அதில் அந்த பாத்திரத்தில் ஸ்க்ராச்சஸ் விழும். ஆனால் இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு தேய்க்கிறதுனால நம்மளுக்கு அதில் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே இல்லை. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இரும்பு ஸ்க்ரப்பராகவே இருந்தாலும் அதுக்கு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி தான் தேய்க்கணும், அழுத்தம் கொடுத்து தான் தேய்க்கணும். அப்படி இருக்கும்போது இந்த தேங்காய் சிரட்டை வந்து நம்மளுக்கு எந்த ஒரு கைவலியும் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக கழுவ முடிஞ்சுது. அதனால தான் இந்த டிப்ஸை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த தீஞ்சு போன இது எப்படி தேய்ச்சோம்னா போகுதுன்றதை. நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. இது எல்லாத்தையுமே நான் கழுவிட்டு காமிக்கிறேன். ஒரு கீறல் கூட இருக்காது அதில், நீங்களே பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை எலி தூக்கிட்டு போய் எங்கேயோ போட்டுட்ருக்கு. அதை நைட்டு பொழுது போய் கடையில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கும் கடை திறந்து இல்லை. அதனால் திடீர்னு இந்த சாமானை கழுவணுமே, இன்னும் மேற்கொண்டு இது மாதிரி போட்டு வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக திடீர்னு தான் இந்த ஐடியா தோணுச்சு. இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு தேய்ச்சதுனால எனக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு. அதே சமயம் இது ஒரு நல்ல மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்குது. நம்ம இதுக்காக இரும்பு ஸ்க்ரப்பர்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாருங்கள், எந்த ஒரு கீரலும் எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. ஈஸியாகவும் விட்டு போச்சு. நம்மளுக்கு கைவலி எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு கீரலும் இல்லாமல் பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கக்கூடிய கல்லை அதை அப்படியே வச்சிட்டோம்னா அது மேலே ஏதாவது பல்லி எச்சம் போடுறது, இல்லைன்னா உள்ளே ஏதாவது கரப்பாம்பூச்சி போய் எல்லாம் வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த இடிக்கல்லுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சொம்பு கிண்ணம் இது மாதிரி நம்ம போட்டு மூடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தேங்காய் சிரட்டையே அந்த கல் மேலே இந்த மாதிரி வச்சு மூடி வச்சுடுங்க. இதனால் உங்களுக்கு எந்த ஒரு கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே அது மேலே போகாது. அது மேலே இருக்கக்கூடிய அந்த உரலையும் தனியாக இந்த மாதிரி வச்சுடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் சிரட்டையில் நம்ம சாம்பிராணி வத்தி ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு பொழுதில் ஏதாவது கொசுக்கள் இருக்குது அப்படின்னா இந்த தேங்காய் நாரையே அந்த தேங்காய் சிரட்டைக்குள்ளே வச்சுட்டு அது மேலே ஒரு கற்பூரம் வச்சு ஏற்றி விட்டிங்கன்னா அந்த தேங்காய் நார் எரியக்கூடிய அந்த புகையிலேயே கொசுக்கள் வந்து ஓடிடும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த தேங்காய் நார் எரியுது இல்லைங்களா, இந்த தணல்லையே நம்ம ஏதாவது வேப்பிலை, நொச்சி இலை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அந்த வேப்பிலை, நொச்சி தழை இதெல்லாம் அரைச்சி வச்ச அந்த சருகுகளை இதில் போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல தூபம் மாதிரி இருக்கும். அதனால் நம்மளுக்கு கொசுக்களும் வராது. அதே மாதிரி இந்த தேங்காவை ஓட்டுலேருந்து எடுத்துட்ட பிறகு அதில் 3 கன்று இருக்கக்கூடிய அந்த தேங்காய் சிரட்டையை மட்டும் ஓட்டை விழுந்திருந்தால் அதை எடுத்து இந்த மாதிரி ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஏதாவது குறுகலான பாத்திரத்தில் நம்ம ஏதாவது இது மாதிரி சர்க்கரை இல்லை வேறு எதுனா பருப்பு வகைகள் கொட்டணும், உப்பு கொட்டணும் அப்படின்னாலோ, இல்லை எண்ணெய் ஒரு பாட்டிலில் ஊற்றணும் அப்படின்னாலோ இதை ஒரு ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பாட்டிலில் எண்ணெய் ஊற்ற வேண்டிய வேலை இல்லைன்றதுனால இந்த மாதிரி சர்க்கரையை கொட்டி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அது எவ்வளோ அழகாக உள்ளே இறங்குது பாருங்கள். இது மாதிரி நம்ம 1க்கு 2 ஹோல்ஸ் போட்டுக்கிட்டோம்னாலும் நம்மளுக்கு ஈஸியாக இறங்கும். அது ஒரே ஒரு ஹோல்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி இறங்குது. இந்த மாதிரி குறுகலான வாய் இருக்கிற இதில் கொட்டுறதுக்கும் நம்மளுக்கு இது யூஸ் ஆகும். அடுத்ததாக தேங்காவை நைஃப் வச்சு கீறி குட்டி குட்டி பீசஸாக போட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைப்போம். அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே முன்னாடி வச்சாலும் அந்த ஃப்ரிட்ஜோட எட்ஜில் போய் நின்றுடும். அதனால நம்மளுக்கு மேலே மேலே பொருட்கள் வைக்கும்போது நமக்கு அந்த தேங்காவை எந்த பாக்ஸில் வச்சோன்றது மறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காவை குட்டி குட்டி பீசஸாக போட்டு அந்த கொட்டாங்குச்சிலேயே வச்சு ஒரு கவர் போட்டு மூடி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் இந்த மாதிரி போட்டு தூளாக்கி அதையும் அதே சிரட்டையில் போட்டு ஒரு கவர் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுடுங்க. வச்சு அதை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வைக்கும்போது உங்களுக்கு தேங்காய் இருக்குதுன்ற நினப்பு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இதுவும் ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சிரட்டையை இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் இதை நல்லா ஈஸியாக பார்க்கக்கூடிய மாதிரி ஃப்ரிட்ஜோட டோரில் தான் வைக்க போகிறேன். அழகாக நம்மளுக்கு பார்க்கும்போது எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.